எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் வந்திருக்காளா பேரு?
இந்த பிள்ளை அப்படி வாசல்ல வந்து நிக்குது. மகா
வந்துட்டியா? எங்கம்மா போன இவ்வளவு நேரம்?
கோதத்தை வீட்டுக்கு பார்க்க போனப்படி கஸ்தூரி சித்தி வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூட்டிட்டு போயிட்டா. அவ இப்போ புதுசா வீடு கட்டி குடியேறி இருக்கா பத்தியா? நான் பால் காய்ச்சி கூட போவல பத்துக்கோ, அதான் போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு வரோம். நீ ஏன் அப்படி வாசல்ல வந்து தேடி நிக்க?
ஆமா, எனக்கு வேண்டுதல் உன்னை தேடிக்கிட்டே கிடக்கணும்னு.
ஏன் மிட்டி, நான் வீட்டுல கிடந்தா மட்டும் அந்த அம்மா அம்மா என் பேரத்தையாவே இருப்பா. உங்க ஆச்சி உங்க ஐயால போனு இல்லாட்டா டிவி, இந்த நாலு தான் உனக்கு முக்கியம். நான் தேவையே கிடையாது. பிறகு நீ தேடுத இன்னைக்கு.
நான் தேடல, உன் நாத்தனா கறி தேடிட்டு உட்காந்துருக்கா.
ஆத்தனா கரியா? யார் உங்க அத்தையாட்டி வந்திருக்கா?
ஆமா, அவதான்.
எதுக்கு இப்படி இப்போ ஓயாம வந்துட்டு கிடக்கா? போன தடவை வந்து உங்க அப்பனுக்கு எனக்கும் சண்டை துட்டு போயிட்டா. இப்போ எதுக்கு வந்திருக்கா? 4 நாள் தான் ஆச்சு வந்துட்டு போய் மறுபடியும் என்ன இங்க வாழுது? என்னமோ நேரத்தை தான் கல்யாணம் வச்சு கட்டி கொடுத்தவனக்கா. வளர்ந்த மகனை வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் இங்கே வந்துட்டு கிடந்தா நல்லாவா இருக்கு?
அத உள்ள போய் கேளு. நீங்க என்கிட்ட தான் தையத்தக்கான்னு குதிப்ப. அவ முன்னாடி அந்த அன்னைக்கு அமைதியா சிரிச்சு சிரிச்சு பல்ல கட்டிட்டு போயிருவேன். நீ இல்லன்னு என்னையவே வச்சு நேரத்தை போக்கிட்டு கிடக்க இந்த அத்தை. போ, உள்ள போய் உன் நாத்தனாருக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேளு.
இந்த வாரேன், அவட்ட என்னமெல்லாம் பேசி அவளை இனிமே வர விடாத அளவுக்கு ஆக்குதம்னு பாரு.
வெறும் வாய்தாம உன்கிட்ட வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ உள்ள போனவனே வாங்க எப்போ வந்தேன்னு சிரிச்சுக்கிட்டே கேப்பா. எதுக்கு இந்த தேவையில்லாத வெட்டி பேச்சு என்கிட்ட? போ போ, போய் உன் நாத்தனார் கவனி.
அட்டே அப்பா, சிரிப்பு மழை பொங்குது போலயே. வாங்க, எப்போ வந்திய? அவ வரது இருக்கட்டும், நீ எங்க அளபட போயிட்டு வர? ஏன் நீங்க எங்கேயும் போலியோ? நான் வீட்டை விட்டு கிளம்பும்போது நீங்கள் தான் வீட்டுல இல்ல. அப்ப நீங்களும் அளபடத்தான் போனீங்களோ?
விஜி, என்ன பேசுற? யோசிச்சு பேசு.
ஏன் உங்க அம்மா கேட்கல எங்க போனீங்க? எங்க உட்காந்துருந்தியே? நான் பக்கத்துல கோதை வீட்டுக்கு போனேன். இவன் எனக்கு முன்னாடியே பாப்பாத்தியத்தை வீட்டுல உட்காந்து கதை பேசிட்டு இருந்தாவும் நான் பாத்துட்டு தான் போனேன். இப்போ எங்க அளபட போனான்னு கேட்கவோ இத்தனை பேருக்கு முன்னாடி பிறகு நான் இப்படி தான் பதில் சொல்ல முடியும். எங்க இருந்து எப்படி பேசுறதோ அதை பொறுத்து தான் எங்கிட்ட இருந்து பதில் கிடைக்கும். இவன் எப்படி வேணாலும் பேசவோ, நாங்க மட்டும் கூனி குறுகி அமைதியா பதில் சொல்லணுமோ?
ஆமா, நீ கூனி குறுகி அமைதியா பேசிட்டாலும் கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷமா நீ இப்படி தானே பேசிக்கிட்டு இருக்க. பொறுமையா அமைதியாவா பேசிக்கிட்டு இருக்க நீ?
எல்லாரும் அப்படித்தான். யார் தான் இங்க இருந்து கல்யாணம் முடிஞ்சு போய் அந்த அன்னைக்கு அமைதியா மாமியாருக்கு பயந்து கழிச்சிருக்காளுவோ?
அது சரி, இன்னைக்கு வர சண்டையில இன்னையோட அந்த அத்தை வீட்டுக்கு வாரதே நிறுத்தணும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நம்ம அம்மா நம்மகிட்ட மட்டும் கத்துதா வந்து அந்த அத்தைகிட்ட பேச மாட்டேங்காலன்னு நினைச்சேன். இன்னைக்கு தான் வாயை திறந்திருக்கா. இனி அந்த அத்தை என் மவனை கட்டிக்க போறா, என் மருமகனெல்லாம் இனி சொல்லாது. யார விலை சொல்ற? உன்னை மாதிரி என் மவன் ஒன்னும் இங்க இருந்து கல்யாணம் முடிஞ்சு போய் வரத்தா வரல. கல்யாணம் ஆகி 10ஆம் மாசம் ஆம்பளை பிள்ளை பெற்று அழகா பிள்ளைய வளர்த்து ஆளாக்கி குடும்பத்தையும் வளர்த்து பெரிய பொம்பளையா மாறி நிக்க. உன்னை மாதிரியா?
நான் மட்டும் என்ன எவ்வளவு விட நான் குறைஞ்சவன் அந்த அன்னைக்கு?
விஜி, இப்ப எதுக்கு நீ வந்ததும் வராதமா இந்த வரத்து வர?
நான் வரத்தா வரனா? உங்க அம்மா கறி என்ன பேசினாவோ கேட்டுட்டு தானே இருந்தியே. வந்தது வராதமா அளவிட போனேன்னு கேட்காவோ? அது என்ன வார்த்தை? அப்ப நான் இப்படிதான் பேசுவேன்.
உனிலாம்
என்ன பேசாட்டி இரு.
இல்ல ஜெயா, அவ எப்படி பேசுறா பாரு. வயசுக்கு மூத்தவன் நம்ம அம்மா. ஒரு வார்த்தை கூட பேசிட்டாலும் அவ கொஞ்சம் அமர்ந்து போனாதான் என்ன?
சரி விடுனே, அவ மாமியா மருமக்களை என்னத்தையும் சண்டை விட்டு போறாவோ, நமக்கு எதுக்கு? நீ எதுக்கு இதெல்லாம் தலையிடுத? நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கணும்னே. அவ இன்னைக்கு பேசவும் நாளைக்கு கூட்டிக்கிடுவோ பொம்பளை அதுக்குள்ள நீ ஏன் தலையை நுழைச்சிட்டு கிடக்க? அப்புறம் விஜயா, கோதை நல்லா இருக்காளா?
என்ன இவா ரொம்ப நல்லவ மாதிரி பேசுதா. அவ ஆத்தக்கரையை நான் எதிர்த்து பேசுறதுக்கு இப்போ தையத்தக்கான குதிச்சுக்கிட்டு சண்டை போட்டு அந்த அன்னைக்கு நான் வீட்டுக்கு வரேன்னு பெருமானு பார்த்தா ரொம்ப அமைதியா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஏ விஜயா, உன்னைய தானே கேட்கேன், கோதை நல்லா இருக்காளா? அவ பிள்ளைலாம் கிடையா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்காவோ. சரி எல்லாரும் இருங்க, எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு.
மகாமா.
என்னப்பா?
உங்க அம்மா வரையிலேயே கோமாத்தான் வந்தாலும் அங்க வந்தப்புறம் இப்படி பேசிட்டு போறாளா?
அது வந்து எப்பவும் போல ஆச்சி கூட சண்டை போடுற மாதிரி போட்டு போறப்பா. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சரியாயிருவா. நான் போய் அம்மைக்கு வேலைக்கு தான் ஹெல்ப் பண்றேன்.
சரி அம்மா ஜெயா, நான் கடைக்கு போயிட்டு வரேம்மா. அப்படியே போகணும்னு கிளம்புனவே பார்த்துக்கோ. ஜெயா வருவோம், அப்படியே உட்காந்து பேசிட்டே இருந்துரு. 2 மணி நேரம் லேட் ஆயிட்டு நான் போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும். போயிட்டு வரேன்னா.
இல்ல தங்கச்சி வந்திருக்கல்ல, இரே இன்னைக்கு ஒரு நாள் கடைக்கு போகாம இருக்க முடியாதா? ஏம்மா விடுமா, அண்ணன் போயிட்டு நைட்டு தான் வீட்டுக்கு வந்துடும்ல. நான் இன்னைக்கு தங்கி நாளைக்கு தானே போறேன், போயிட்டு வரட்டும். அதுக்கு இல்லடி, செத்த நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம்ல. அதுக்கு என்ன, அவன் போயிட்டு வந்த பிறகு பேசிக்கிட்டு இருப்பான், வேலையெல்லாம் கெடுக்காத, போயிட்டு வரட்டும். என்ன இனி போயிட்டு வந்தேன்.
ஆ சரி ஜெயா, மருமகனா கூட கூட்டு போட்டுமா? ஐயா வரையில என் கூட கடைக்கு எப்படி போயிட்டு வருவோம்?
இல்லை அங்கிள், எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் வீட்லேயே இருக்கேனே.
இல்ல மாமன் தானே கூப்பிடுதான், போயிட்டு வாயே. ஆமா பேரப்பிள்ள, மாமா கூட அப்படியே போயிட்டு வாங்களேன், கடையெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க.
சரி விடுமா, அடுத்த தடவை கடைக்கு போயில கூப்பிட்டா வருவோம். இப்போ டயர்டா இருக்குங்க, உள்ள ரெஸ்ட் எடுக்கட்டும். மருமகனா என் ரூம்ல போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க என்ன.
ஆ okay uncle.
சரி அம்மா, நான் வாரேன்.
ஓகேம்மா, நான் அங்கிள் ரூமில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
சரி பேரப்பிள்ள, ஏசியை போட்டுக்கோங்க என்ன.
ஆ ஓகே பாட்டி.
ஏட்டி என்னம்மா செட்டி, அவ என்ன வரத்து வந்தான்னு பார்த்தலாட்டி, அப்படி இருந்து நீ வாயை பொத்திட்டு இருக்க. அப்ப அவ என்ன நினைப்பா? அவ மவளே அவ அம்மைக்கு சப்போர்ட் பண்ணல, நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் பொத்திக்கிட்டு இருக்கான்னு நீ கூட கொஞ்சமா ஏசுவா. கூறு இல்லாம பேசாதம்மா. ஏமாட்டி நான் கேட்கல என்ன இருக்கு? ஏம்மா கொஞ்ச நாளைக்கு அவகிட்ட பொறுமையா இருக்க மாதிரி தான் இருக்கணும். நம்ம வேலை நடந்து முடியாத வரைக்கும் அவ என்ன பேசினா நம்ம கொஞ்சம் அமைதியா தான் போய் ஆகணும். என்ன டீ சொல்லியா? எதுவுமே தெரியாத மாதிரி பேசாதம்மா. நம்ம அருணுக்கு மகாவை கட்டணும்னு நினைச்சிருந்தோம்ல. ஆமா, அதை பத்தி இன்னைக்கு அண்ணன் கிட்ட பேசிட்டேன். அப்படியா டீ, என்ன சொன்னா? என்ன சொல்லுவான்? நான் எதிர்பார்த்த மாதிரி தான் சொன்னான். இந்த மாதிரி எனக்கெல்லாம் விருப்பம் தான், ஆனால் என் பொண்டாட்டிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படிங்க. ஆ பாத்தியாட்டி, என் பிள்ளை நான் கெட்டி தரேன்னு சொல்லாம பொண்டாட்டிட்ட கேட்டான் சொல்லணும்னு சொல்லுதான் பாத்தியா? அந்த அளவுக்கு அவ மாத்தி வச்சிருக்கா. சரி, இந்த காலத்துல எவனாலும் பொண்டாட்டி பேச்ச கேட்காமலாம் ஒன்றும் செஞ்சுக்கிட மாட்டான்வோ. அதான் நான் சொல்லுதேன், அவ என்ன பேசினாலும் நம்ம கொஞ்சம் அமைதியாவே இருப்போங்க. அவன் என் பொண்டாட்டிட்ட கேட்டுட்டு சொல்றோம்னு சொன்னான். அதுக்கு முன்னாடி அவன் மீனா என்ன சொல்றான் அப்படின்னா, நானும் அவளும் சண்டை போட்டே கிடக்கிறதுனால பிள்ளையை என் வீட்டுக்கு கட்டி கொடுக்க அவனுக்கு பயமா இருக்கான். அதனால அவனே அரை மனசா தான் ஒத்துக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் அவட்ட போய் தொட்டதுக்கெல்லாம் மல்லுக்கு நின்னோம்னு வையேன், அதுக்கப்புறம் நம்ம நினைச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சு வைக்க முடியாது. அதனால கொஞ்ச நாளைக்கு அவ என்ன பண்ணாலும் நம்ம அமைதியாவே இருந்துக்கிடணும். பிள்ளைய கல்யாணம் கட்டி நான் கூட்டிட்டு போனதுக்கப்புறம் அவளை பார்த்துக்கிட்டேன், எப்படி பேசணுமோ என்ன செய்யணுமோ பண்ணிக்கலாம் அவளை. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாவே பேசுவோம் சரியா? நீ அவட்ட தையத்தக்கான்னு குதிக்காத. ஏட்டி நீ பொண்ணு எடுத்துட்டு போற, அதனால நீ அமைதியா இரு. நாமளும் அவகிட்ட அமைதியா இருக்க மாட்டேன் பாரு. சரி நீ என்னமும் செய்ய, அதே நேரத்தில் நான் என்னமோ அவட்ட பேசல சண்டை போடணும்னு என்னைய கேள்வி கேட்காத. நானும் உன் கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையேன், இந்த பிள்ளைய வேற எங்கேயா கட்டி கொடுத்துருவான். அப்புறம் நம்ம வீட்டு சொத்து பூரா இன்னொருத்தன் வீட்டுக்கு போயிடும். அதனால நான் அமைதியா இருந்து தான் ஆகணும். சரி சரி, எப்படியாவது உங்க அண்ணன்ட்ட பேசி கல்யாணத்தை முடிச்சா சரிதான். காலையில இருந்து குளிர்ந்த காத்தும் சாரலுமா இருக்குன்னு டி. ஆமாக்கா, நேற்று ராத்திரி பூரா மழை வேற பத்தியா? மழை பெஞ்சுதோ? நான் மாத்திரை போட்டு படுக்கும்போது லேசா சாரல் அடிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. மழையும் பெஞ்சுட்டாங்க. பிறகு சரியான மழை. ஐப்பசி மாசம் அடமழை, கார்த்திகை மாசம் கனமழைன்னு சும்மாவா சொன்னாவோ? எனக்கு நான் குளிர் பார்த்துக்கோ, போர்வையை மூடி தூங்குறதுக்கும் எனக்கு எரிச்சலா இருக்கு. போர்வையை மூடுனா வேக்கணக்கா இருக்கு, போர்வை மூடாம தூங்கினா குளிர் அடிக்கி. அந்த அன்னைக்கு பிறகு காலுக்கு மட்டும் போர்வையை மூடி வச்சுட்டு தூங்குனே பார்த்துக்கோ. ஆமா, எனக்கும் காலையில எந்திரிச்சு வரையில குது குதுன்னு விரைக்கணக்கா தான் இருந்தது. அதான் இன்னும் குளிக்கல, பல்ல தேய்ச்சி மூஞ்சி கழுவிட்டு மட்டும் திணற பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். சரி, நமக்கு என்ன குளிக்க வேண்டி இருக்கு? சின்ன பிள்ளைலாம் காலமாக எந்திக்கணும், குளிக்கணும். நேரத்தெல்லாம் நீ தலையில தண்ணி ஊத்தினாலும் சீக்கிரம் சளி பிடிச்சுக்கணும். பிறகு ஏக்கா தீபாவளியெல்லாம் செழிப்பு தானா? ஆமா டீ செழிப்பு தான். பலாரம்லாம் போட்டியா எப்படி?
ஆமாக்கா, எல்லாம் செஞ்சோம். அப்படியா, என்னமெல்லாம் செஞ்சியே? வேற என்னத்த, நம்ம காலங்காலமா செய்ததான். அதிரசம், முறுக்கு, முந்திரி கொத்து இது மூணு வீட்டில் போட்டுட்டு, வடை மட்டும் கடையில் தீபாவளி அன்னைக்கு வீட்டில் போட்டுட்டு சம்சா அம்சாலாம் கடையில் வாங்கினோம். இம்புட்டும் அவளும் நீமா போட்டியே. ஏமா அவனும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த முறுக்கு புளிய வைக்க வேலை பார்த்தந்தான். அண்ணா நானு ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து முடிச்சோம். இங்க பலரம்லாம் போட்டேலாம் என்னத்தை போட, அவ வீட்டில் சோறு பொங்கி குழம்பு கறி வைக்க மூக்கால் அல்வா என் வீட்டில் உள்ளவா எங்கன கூடி பலரம்லாம் செய்ய மேற்கொண்டு மீனாவும் வந்திருந்தா. இவ்வளோ வேலை செய்ய சொன்னோம்னா உங்க மாமா மட்டும் இருக்கா, அவளையும் சேர்ந்து வேலை செய்ய சொல்லுங்கன்னு அவளையும் இழுத்து போட்டுருவா வேலைக்குள்ள. அதான் சரி அவளை சொன்னா நம்ம பிள்ளையும் சேர்த்து வேலையை இழுத்து விட்டுருவா, வேண்டாம்னுட்டு தான் கடையில் வாங்கியாச்சு. எல்லாத்துலயும் ஒரு 10 20 வாங்கினோம். வாங்கி வச்சு சாமியை கும்பிட்டு தீபாவளியை முடிச்சாச்சு. ஆமா அவ்வளவுதான், முடியுத வீட்டில் செஞ்சுக்கிட வேண்டியதான். இப்போ யாருமே வீட்டில் செய்யறது கிடையாது, ரொம்ப கடைகளில் தான் வாங்குதாவோ. நம்ம வீட்டில் அப்படியே பழக்கமாயிட்டு தான் செஞ்சோம். நானுமே அவளை இந்த வருஷம் செய்யண்டாம், கடையிலனாலும் வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு. அவ தான் சொன்னா வீட்டில் செஞ்சா கொஞ்சம் கணிசமா இருக்கும் தே, கூட பார்த்து சாப்பிட்டுக்கிடலாம் அப்படின்னா. ஆமா, என்னத்தை தான் கடைகளில் வாங்கினாலும் வீட்டில் அதிரசம் மாவு சேர்த்து வச்சு போட்டோம்னா நல்லா அப்பப்போ சுட சுட கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போடலாம்ல, நல்லா இருக்கும். ஆமா அப்படின்ட்டு தான் மாவு சேர்த்து வச்சோம். ஒரு வழியா எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. சரி, இங்க சின்ன பொண்ணு ஆளைய காணும், சத்தத்தை காங்கல. அவளா காலையில இட்லி வச்சு சட்னியை வச்சா அதுக்கடுத்து ஆளையே காணல. எங்கிட்டு போய் சுத்திட்டு நிக்காளோ தெரியாது. சரி மீனா அவ இன்னும் எந்திக்கல. அவ மாமியா நேத்தே போன் போட்டு இன்னும் ஊருக்கு வரலையான்னா இன்னைக்கு சாயந்தரம் ஊருக்கு போறமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. எந்திரிச்சு மத்தியான சாப்பாடு தான் நேரா சாப்பிடான்னு நினைக்கேன். சாப்பிட்டுட்டு இந்த அன்னைக்கு ஊருக்கு கிளம்ப வேண்டியதான் அவளும். சரி சரி, இந்த வளர்ந்துக்கிட்டா தான் எங்க போய் நிக்கல தெரியல. ஏ அப்பா, இன்னும் வெடி போட்டு முடியலையே அந்த பயலுவோ. தீபாவளி முடிஞ்சே ஒரு வாரம் ஆயிட்டு இன்னும் என்னதான் வெடியை போட்டு கிடக்காவளோ தெரியல. சரசுக்கா, என்னக்கா எல்லாரும் இங்கதான் இருக்கே போல. ஆமா கோமதி, இரு, தீபாவளி எல்லாம் செழிப்பு தானே? ஆ நல்லா செழிப்புதான்க்கா. குருத்தக்காளி கீரை பொரிச்சேன் பார்த்துக்கோங்க. எங்க வீட்டுல பெரத்த நிறைய இருந்ததுல்ல, அதனால பொரிச்சு கொஞ்சம் உங்களுக்கு கொடுப்போமேனு கொண்டு வந்தேன். குருத்தக்காளி கீரைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோமதி, எடுத்துக்கோங்கக்கா, நிறைய தான் கொண்டு வந்தேன். ஆ அப்பா நல்லா சூப்பரா ருசியா பண்ணிருக்க கோமதி. ஆ அப்பா நல்லா இருக்கு. நீயா செஞ்சியா உன் மாமியார் செஞ்சுட்டா கோமதி? அவ கீரையை பழுது பார்த்து தந்துட்டாவுக்கா, அடுத்து நான் தான் பொரிச்சேன். நல்ல ருசியா இருக்கு பாத்துக்கோ. உனக்கு கீரை பழுது பார்க்கறதுக்கு உன் மாமியார் இருக்காவோ எல்லாம் பண்ணிக்கிட்டுத. எனக்கு இந்த கீரையெல்லாம் நல்லா பிடிக்கும் பாத்துக்கோ. குருத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம். ஆனா பழுது பார்க்கறதுக்கு மாச்சி விட்டு போய் வாங்கவே மாட்டேன். யாராவது பொரிச்சு தந்தவனு வைங்க, நல்லா சுவாத்துக்கு பதிலா கீரை மட்டுமே பொரிச்ச கீரை அப்படி உட்காந்து சாப்பிடுவேன். <laughs> அது சரி. ஆமா பாத்துக்கோ, இந்த வாழைத்தண்டு, வாழைப்பூவு, அப்புறம் கீரை இது எல்லாம் நல்லா பிடிக்கும் எனக்கு. ஆனா அதெல்லாம் வேலைப்பாடு உள்ள வேலை பத்தி அதை செய்ய மாச்சி பிடிச்சி போய் வாங்கவும் இல்லை செய்யவும் இல்லை. யாராவது செஞ்சு கொஞ்சோண்டு தந்துட மாட்டாங்களான்னு நினைப்பேன். நீமே இப்ப பண்ணி சரசக்கா வீட்டு தான் கொண்டு வந்திருக்க. எங்க வீட்டுக்குலாம் ஒரு கிண்ண மாதிரி வரைக்கும் கொடுத்துருக்கியா? அதுக்கு என்னக்கா, இனிமே பண்ணா கொண்டு வந்து தரேன். சரசக்கா எதனால நான் கொடுத்தா வாங்கிக்கிடுவேன், நீங்க சாப்பிடுவீங்களா என்னமோ நினைச்சு தான் கொண்டு வரல. இனி நான் கொடுத்த கீரை பண்ணோம்னா கொண்டு வரேன். என்னக்கா? ஆ இது வந்து சரசக்கா வீட்டுக்கு தானே கொண்டு வந்தா, நான் 2 ரூபாய் இதுல சாப்பிட்டுட்டேன். போகும்போது எங்க வீட்டுக்கு ஒரு கிண்ண தான் என்ன? ஆ சரிக்கா வாங்கிக்கோங்க. எல்லாம் எங்க வீட்டு பெராசெல்லாம் விளைஞ்சதுதான், நிறைய இருக்கு வீட்டுல. அப்போ ஒரு பெரிய கிண்ணமா தந்துரு சரியா? <laughs> சரிக்கா. இந்தாங்க சரசக்கா, நீங்களும் எடுத்துக்கோங்க. இருக்கட்டும் சந்தி, உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீயே சாப்பிடு. இல்லக்கா, எனக்கு தான் பெரிய கிணத்துல தாரேன்னு சொல்லியிருக்கல, உங்க வீட்டுக்கு அனுப்பி நீங்க உங்க வீட்டுக்கு வச்சுக்கோங்க. இதை நான் போகும்போது அவட்ட பெரிய கிணத்துல வாங்கிட்டு போறேன். <laughs> சரி சரி. என்ன லட்சுமி, நீ 2 ரூபா சாப்பிட்டு பாரு. வேண்டாக்கா இருக்கட்டும். லட்சுமிக்கா சாப்பிட்டு பாருங்கக்கா, நல்லா இருக்கான்னு. என்ன 2 ரூபாய் சாப்பிடு.
நல்லா இருக்கு கோமதி, நல்ல ருசியா இருக்கு. உள்ளியும் பச்சை மிளகாயும் போட்டியாம்மா? ஆமாக்கா, அது ரெண்டும் போட்டாதானே மணமா இருக்கும். சரி சரி, நான் உள்ளியும் போட்டு ரெண்டு பல்லாரியும் சேர்த்து போடுவேன். ஒவ்வொரு மண்ணுல விளைஞ்ச கீரைக்கு ஒவ்வொரு மணம் உண்டு. அது போல உங்க வீட்டு பெராசில விளைஞ்ச கீரை நல்ல வாசனையா இருக்கு.
ஏக்கா.
சின்ன பொண்ணு அப்படியே அலறிடிச்சு ஓடியாரா?
ஏக்கா எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
ஏன் சின்ன பொண்ணு இப்படி ஓடியாரா? ஆமா, மூஞ்சியே விளையாடுத்து போயிருக்கு.
சரசக்கா, நான் அந்த மரத்துக்கு பரத்த ஒளிஞ்சுக்கிட்டு யாராவது வந்து என்னை கேட்டா நான் வரலன்னு சொல்லிருங்க என்ன?
ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு, ஒரு மாதிரி படபடப்பா பேசுற?
ஏக்கா சொல்லது மட்டும் செய்யுங்கக்கா, நான் அந்த மரத்துக்கு பரத்து போய் நிக்க யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிருங்க.
இவ எதுக்கு இப்படி ஓடியான்னு தெரியலையே. ஏ தரசி, என்ன சித்தி எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? எங்க அந்த வளர்ந்த மாதிரி, எங்க அந்த மாரியம்மா மருமோள எங்க? ஏன் சித்தி என்னாச்சு, எதுக்கு இப்படி கோவமா பேசுறிய? அந்த பேர்ல அங்க வந்தாளா வரலையா? அவ இன்னும் வரல சித்தி. வந்தானா நாங்க என்ன ஏதுன்னு கேட்கோம். இப்ப என்ன விஷயம்னு தெரியலையே, சொல்லுங்க என்னன்னு. என்ன கதையே சொல்லுதே. நான் வாட்டிக்கு என் வீட்டு திண்ணையில செத்த அசந்து தூங்கிட்டேன் பாத்துக்கோ. இந்த பேர்ல வெடிய கொடுத்து என் காதுல வீசிட்டா. என்ன சித்தி சொல்லுதியா? அப்ப இவ்வளவு நேரம் வெடி போட்டு சத்தம் கேட்டுதே, சின்ன பொண்ணு தான் வெடி போட்டுக்கிட்டு இருந்தாலோ? ஆமா, எமத்து நாலு சின்ன பேவலையில கூட வச்சுக்கிட்டு அவ தான் போட்டுக்கிட்டு இருந்திருக்கா. என் வீட்டு பக்கம் வெடி வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல பாத்துக்கோ. நான் திறனையில படுத்திருந்தேன், இந்த பேர்ல வெடிய வீசிட்டா பாத்துக்கோ. இங்க பாரு, என் காதை பாரு எப்படி ரத்தம் வருதுன்னு. யாத்தே ரத்தம்லாம் வருது. எங்க அவளை? என் காதுல ரத்தம் வந்ததோட நான் விட மாட்டேன். அவளை இழுத்து கொண்டு போய் படுக்க வச்சு அவ காதுல வெடிய வச்சு கொளுத்தனா இல்லையான்னு பாரு. எங்க போனா? இங்க வந்தாளா? இல்ல சித்தி, அவ இங்க வரல. வந்தான்னா அவள நான் சத்தம் போடுதேன். அவ ஓடி ஒளிஞ்சுக்கிட்டா நான் அப்படியே விட்டுரும்னு நினைச்சிட்டாலோ? போறேன் நான் அவ மாமியாட்ட போய் சண்டை போட்டு அவளை கீழி கீழின்னு கிழிக்கிறா இல்லையான்னு பாரு. வளர்ந்த எரும மாடு சின்ன பிள்ளையோட சேர்ந்துக்கிட்டு காதுல வெடி வைக்க நான் போறேன் அவ மாமியா வீட்டுக்கு. என்னக்கா இந்த சித்தி இப்படி சொல்லிட்டு போறாவே? என்னத்த சொல்ல லட்சுமி, இந்த பிள்ளை ஏன் இப்படி பண்ணிட்டாளே? இது இவளுக்கு அறிவுங்கவே கிடையாதுக்கா. சின்ன ஆளு பெரிய ஆளு வித்தியாசம் தெரியாம சின்ன பிள்ளையோட சேர்ந்து வெடி போடுற வயசாயுது அவளுக்கு. சரிக்கா, சின்ன பொண்ணை கூப்பிட்டு பேசுவோம் என்ன ஏதுன்னு. சின்ன பொண்ணு.
ஏக்கா.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி இருக்கா? எதுக்கு அந்த சித்தி காதுல போய் வெடியை கொளுத்தி போட்ட?
ஏக்கா நான் சொல்றது கேளுங்கக்கா. தீபாவளி அன்னைக்கு வேலை பார்க்கவே சரியா போயிட்டுக்கா, வெடியே போடல. இப்போ மழை வேற தூர ஆரம்பிச்சுட்டா வெடி பூரா நமத்து போயிருமே அப்படின்ட்டு காலையில சாப்பாடு முடிச்சு வெடி போடுமேன்னு வந்தாக்கா. எல்லா பிள்ளைகளும் என் கூடயே வந்து நின்னுட்டுவோம். சரின்ட்டு வெடியை போடுவோம் அப்படின்னு ஒவ்வொரு வெடியா போட்டுக்கிட்டு இருந்தேன் பாத்துக்கோங்க. ஒரு வெடி மட்டும் என்னன்னா கொஞ்சம் வித்தியாசம் என்ன அப்படின்னா, தீப்பெட்டி மாதிரி இப்படி பொருத்தி இப்படி தூக்கி வீசினா டொப்புன்னு வெடிச்சிரும். அந்த வெடியுமே நான் மெதுவா தாங்க கொளுத்தி கொளுத்தி போட்டேன். நான் போடுறதை பார்த்துட்டு ஒரு சின்ன பிள்ளை ஏக்கா நானும் போட போறேன்னுச்சு. அது வேற யாரும் இல்ல, நம்ம ராதாமாவா. பாவம் அந்த பிள்ளைய அப்பாவை பிரிஞ்சிருக்கா, அம்மா சண்டை போட்டு இங்க வந்துட்டா. அந்த பிள்ளை கேட்கும் போது கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு மனசே வரலக்கா. அந்த அன்னைக்குன்னு கொடுத்தேன். அந்த பிள்ளைகிட்ட மறுபடியும் மறுபடியும் சொன்னோம்க்கா, பாப்பா லேசா கொளுத்தி தூர தூக்கி வீசிட்டு பக்கத்துல வீசினா உங்க ஆளுகிட்டே வெடிச்சிரும்னு சொன்னேன். அந்த அன்னைக்கு அந்த பிள்ளை வீரியமா தூக்கி வீசிச்சு பாருங்க. நேரா போய் அது முனியம்மா கிழவி காதுல விழுந்துட்டு, யாத்தே இந்த கிழவி காதுல விழுந்துட்டேன்னு வேக வேகமா போய் இப்ப எடுக்க போனோம்க்கா. பக்கத்துல போவேல டுமீர்னு வெடிச்சிட்டு. அந்த அன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு நானும் ஓட பார்த்தோம்க்கா. ஆனா அந்த கிழவி பக்கத்துல நான் தானே நின்னேன். அதை பார்த்துட்டு அந்த கிழவி நான் தான் வெடியை கொளுத்தி காதுல போட்டோம்னு என் பேரத்தையே துரத்திட்டு வருது. எல்லாம் என் நேரம். அந்த பச்சை பிள்ளையே மாட்டி விடுறதுக்கும் மனசு இல்ல. நான் இல்ல நான் இல்லைன்னு சொன்னாலும் அது கேட்க மாட்டேங்குது. பக்கத்துல நீ தான் நின்னா நீ தான் கொளுத்தி போட்டேன்னு சொல்லி என் பேரத்தையே துரத்திட்டு வருதுக்கா.
நீ பெரிய பொம்பளை மாதிரி நடந்துக்கிட்டியா கொஞ்சம் மாதிரி? சின்ன பிள்ளைகளோட சாவகாசம் வச்சா இப்படித்தான் நடக்கும்.
ஏக்கா நீங்க வேற ஏசாதி அக்கா, எனக்கு ஏற்கனவே காலெல்லாம் நடுங்குது. அந்த கிழவி இப்ப எங்கக்கா போயிருக்கு?
வேற எங்க போவும்? உன் வீட்டுக்கு போய் மாமியார்ட்ட சண்டையோட போயிருக்கு.
என் மாமியாட்டியா? யாத்தே, ஏற்கனவே என் மாமியாருக்கும் இந்த கிழவிக்கும் வாய்க்கா தகராறு உண்டு. இன்னும் இது போய் என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்க போதோ. என்னையால தான் சண்டை வந்து தெரிஞ்சா என் மாமியா என்னை வீட்டுல நடையத்தவே மாட்டாக்கா.
இப்ப பேசி என்ன பிரயோஜனம் சின்ன பொண்ணு? எதுனாலும் முன்னாடியே யோசிக்கணும். கூறுலாம என்னத்தையா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் புலம்ப வேண்டியது. சரி போ, வீட்டுக்கு போ. என்ன வழக்கம் போல மாமியார் ஒரு நாலு திட்டு திட்டம், அதை வாங்கிட்டு அப்படியே இரு. யாரு என்ன செய்ய முடியும் இருக்கு?
சரசக்கா, வீட்டுக்கு வந்து கொஞ்சம் என் மாமியார்ட்ட பேசுங்கக்கா.
என்ன பேச சொல்லியா சின்ன பொண்ணு? எனக்கே கைகள்லாம் பறக்கு. நீ ஏன் அப்படி சின்ன பிளேட் எல்லாம் வெடியை கொடுத்து வெடிக்க சொல்லியா? வீட்டுல வெடியெல்லாம் அதிகமா இருந்தது அப்படின்னா உன் வீட்டுக்காரனும் நீ ராத்திரியில வெடிக்க வேண்டியதானே? பாரு, பச்சை பிள்ளைக்கு பாம்பு பார்த்து கடைசி இப்ப நீ அழுதுகிட்டு இருக்க.
ஏக்கா, வந்து எல்லாரும் என் பக்கம் நியாயத்தை சொல்லுங்கக்கா.
உன் பக்கம் தான் நியாயமே இல்லையே, அநியாயம் தானே இருக்கு. என்ன இருந்தாலும் ஒரு வயசாளி காதுல இப்படி வெடியை கொளுத்தி போடலாமா?
ஏக்கா, நான் வெடி கொளுத்தி போடவே இல்லக்கா, அந்த புள்ள தாங்க போட்டுச்சு.
அது யார் நம்புவா? நீ சும்மா கதையை உடச்சு சொன்னா நம்பிட்டா இருப்பாவோ எல்லாரும்? கதை சொல்லி எங்களை ஏமாத்தலாம், ஊரை ஏமாத்த முடியுமா? ஏன் சின்ன பொண்ணு இப்படி இருக்கா?
பேர என்னக்கா, நானே ஒரு பச்சை பிள்ளைக்கு பாம்பாக்க போய் இவ்வளவு பெரிய பிரச்சனையில சிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த 4 மணி எனக்கு ஆதரவா பேச வேண்டாம்க்கா, மூடிக்கிட்டு இருந்தா போதும். அதை விட்டுட்டு நான் கதை சொல்றேனா பொய் சொல்றேனா, எவ்வளவு திமிர்ல இதான் சமயம்னு பேசுது.
அதுக்கு இப்படியா எட்டி உதப்ப? உனக்கே நேரம் சரியில்லைன்னு நினைக்காத இப்படி போய் மாட்டிட்டு முழிக்க. அப்ப பார்த்தா குறைக்கு இவள அடிச்சு இவளுக்கு என்ன ஆயிட்டுனா பிறகு இவன் வீட்டுல உள்ளவன் உன்னை சண்டைக்கு வந்து நிக்கா.
நான் என்னக்கா செய்வேன், எனக்கே கை கால்லாம் பதறிட்டு வருது. யார் இருக்கா எனக்கு? நீங்க தான் வந்து பேசணும்.
ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை! இப்போ உன் மாமியார் வந்து நாங்க என்னத்தை சொல்ல முடியும்? எதை சொல்லி அந்த முடியுமா கிளவி வாய் அடைக்க முடியும்? சின்ன பொண்ணு கவலைப்படாத, என் மாமியார் உங்க வீட்டுல தான் இருக்குன்னு நினைக்கேன். அவ கொஞ்சம் அமைதியா பேசுவாவோ, பெரிய சண்டையா வராம அவ பாத்துக்கிடுவோ. வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அங்க போய் என்ன நடக்குன்னு பாப்போம். அங்கனே இருந்தேன்னா சண்டை இன்னும் பெருசாகிட்டே தான் போகும். இல்ல அது பொல்லாதெல்லாம் அந்த முனியம்மா சித்தி சொல்லிட்டு இருந்தேன், அது வேற பெரிய பிரச்சனையா போயிரும்.
ஏக்கா, எனக்கு வீட்டுக்கு போக பயமா இருக்கு, போகாமலும் இருக்க முடியாது.
சரி வா, செய்ததெல்லாம் செஞ்சுட்டு நீலக்கடை வடிச்சிட்டு நிப்பா. குரங்கு வேலை பண்ணாத பண்ணாதன்னு உன்ட்ட எத்தனை தடவை தான் சொல்லியாச்சு. வெடி போடுற வயசா உனக்கு?
வெடி போடுறதுக்கெல்லாம் வயசு ஒரு கணக்காக்கா. பாருங்க, உங்களுக்கு 65 வயசாவது இருக்கும், நீங்க கூட வெடி போடலாம். வெடி போடுறதுக்கெல்லாம் வயசு கிடையாதுக்கா.
ஆமா, 70 வயசு. வா பாத்தா. லட்சுமி பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்ல. வாங்க நம்ம எல்லாருமா சேர்ந்து போய் என்ன ஏதுன்னு பார்த்து பேசி அவளை விட்டுட்டு வருவோம் வீட்டுல. இந்த முனியம்மா கிழவி அங்க போய் என்ன சண்டை போட்டு நிக்கும்? அதுவே எப்படா சண்டை வரணும் மணலை போட்டு வறுத்துக்கிட்டு இருக்கும். இவ்வளவு பெரிய பிரச்சனை கிடைச்சிருச்சு, விட்டா வைக்கும். சரிக்கா போய் பேசுவோம். ஆனா ஒண்ணு, இங்க இருந்து அங்க போனோம் அப்படின்னா அந்த சின்ன பொண்ணு வாயை பொத்திட்டு ஒரு ஓரமா ஒதுங்கி நிக்கணும். அங்க வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கையில ஊட ஊட பேசான்னு வைங்களேன், நானே சொல்லி கொடுத்துட்டேன் இவ தான் வேணுமே வெளியே கொளுத்தி போட்டா அப்படின்னு. அதனால நம்ம எல்லாரும் பேசி சமாதானப்படுத்தினதுக்கு பிறகு கடைசியா எத்த தெரியாம பண்ணிட்டேன் இவ ஒரு வார்த்தை அந்த சிட்டிட்ட கேட்கணும். இதுக்கெல்லாம் சரின்னு சொன்னா மட்டும் நான் வருவேன், இல்லாட்டா இவளை நம்பி அங்க வந்து கேவலப்பட நான் ஆளா இல்ல.
லட்சுமி அக்கா, நான் பேசவே மாட்டேங்க, வாயை பத்திட்டு நின்னுக்கிட்டேன். எல்லாரும் வாங்க.
இங்கெல்லாம் நல்லா தான் பேசுறேன், அங்க வந்து என்ன கொண்டாட போறியா தெரியல. சரி வாங்கம்மா போவோம். ஐயா சாந்தி வேற இப்படி கிடக்கால போட்டுட்டு போறமே. அவ அப்படியே கிடக்கட்டும், கொஞ்சம் நஞ்ச வாயா பேசினா. ஒருத்தி கஷ்டத்துல இருந்து புலம்பும் போது இதுதான் சமயம்னு அவளை போட்டு வசவாடிட்டு கிடந்தா. அவளுக்கு இது தேவைதான். செத்த நேரம் அப்படியே கிடக்கட்டும், போயிட்டு வந்து தண்ணியை தெளிச்சு எழுப்புவோம். இப்ப எழுப்பி அவளை என்னங்க? அதுவும் சரிதான், வாங்க போவோம். இந்த பயலுக்கு ஜாதகம் பார்க்க போகணும் போகணும்னு நினைக்க மறந்தே போகுது. இன்னைக்கு மாரியம்மா சித்திட்டு போய் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வரணும். இன்னைக்கு போக முடிஞ்சா இன்னைக்கு போகணும், இல்லாட்டி நாளைக்கு போகணும். இவர் என்ன தூங்கிட்டு கிடக்காரு? இன்னைக்கு வேலைக்கு போலியா? ஒரு நாள் வேலைக்கு போகாம வீட்டில் இருக்க மாட்டாரா? ஏன் அப்படி படுத்து கிடக்காரு? உடம்பு எதுவும் கெதிலையோ? ஏங்க ஏங்க.
என்ன?
ஏன் அப்படி படுத்திருக்கியா?
ஏன் உனக்கு எதுவும் பிரச்சனையா நான் படுத்திருக்குது? நீ படுக்க போறியா?
அதுக்கு கேட்கலையா, ஒரு நாள் வேலைக்கு போகாம இருக்க மாட்டேற, இன்னைக்கு என்ன படுத்து கிடக்கிறேன்னு கேட்டேன்.
ஏன் நான் ஒரு நாள் கூட வீட்டுல இருக்க கூடாதோ?
அதுக்கு இல்லைங்க, நீங்க வீட்டில் கிடந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாளும் வீட்டில் இப்படி இருக்க மாட்டேல, உடம்பு எதுவும் சோம்பலையோன்னு கேட்டேன்.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. நீ ரொம்ப அக்கறையா இருக்க மாதிரி நடிக்காத. உனக்கு நான் வீட்டுல கிடக்க பிடிக்கல, அதான் இப்படி கேள்வி கேக்கா.
தலை வீதி நீர் ஒரு ஆளுன்னு உங்கள்கிட்ட வந்து கேட்டேன் பாருங்க, என்னைய சொல்லணும்.
போ, நீ பேசுறத வேற யாராவது உட்காந்து கேட்டானோ அவட்ட போய் பேசு. மனுஷன் தூங்கும் போது எழுப்பி சண்டலுக்கா.
மனுஷனை பாரு மனுஷனை, ஒரு அக்கறையில தானே கேட்டேன், கெதி எதுவும் இல்லாம படுத்து கிடக்காரான்னு பேச்ச பாரு. ஊருக்கு இன்னைக்கு வேலை கிடையாது போலதான் அப்படி வீட்டில் கிடக்கு. அதை சொன்ன கௌரவ குறைச்சாலும் சொல்ல மாட்டார். என்ன நீ போறாரு, நம்ம அந்த பயத்தை சுவாத்த பங்கி வச்சுட்டோம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு மாரியம்மா சித்தி வீடு வரைக்கும் போயிட்டு வருவோம். சிவா.
ஆ சொல்லுமா.
உள்ள வரலாமால? எதுவும் மீட்டிங்ல இருக்கியோ?
இல்லம்மா, மீட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு, வா.
இல்ல.
ஆ சொல்லுமா, உள்ள வரணும் வர வேண்டியதானே, உள்ள வரலாமான்னு வேற கேட்க.
அதுக்கு இல்லல, அன்னைக்கு நான் உள்ள வந்தப்போ மீட்டிங்ல பேசிக்கிட்டு இருக்கேன், சத்தம் போடாதன்னு சொல்லி மெதுவா சொன்னல, அதான் நீ ஆளுகளோட பேசிக்கிட்டு இருக்கல, நான் கூட வந்துடக்கூடாதுன்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, உள்ள வரலாம். சத்தம் போட்டாதான் மீட்டிங்ல கேட்டுரும், அதனால தான் அமைதியா பேசணும்னு சொன்னேன்.
சரி சரி சரி, நான் சுவார பங்கி வச்சுட்டேன். மாரியம்மா சித்தி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். உங்க ஐயா படுத்து கிடக்காரு, அவர் எந்திரிச்சாருன்னா அவரையும் சாப்பிட சொல்லிட்டு நீயும் சாப்பிடு சரியா?
ஆ சரிம்மா. யார் இந்த மாரியம்மா சித்தி?
ஏல என்ன அதுக்குள்ள மறந்துட்டியா? சின்ன பொண்ணக்கா மாமியார்.
ஓ, அந்த ஆச்சி பேர் மாரியம்மா தானே? ஞாபகமே இல்லை. ஆச்சி ஆச்சின்னு கூப்பிட்டு ஓ பேரே நினைவுல இல்லை.
ஆமா, அங்கதான் போயிட்டு வரேன். வயிறு பச சோற வச்சு தின்னுங்க சரியா?
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
நீ எங்கேயும் போக போறியா அன்னைக்கு?
இல்லைம்மா, போகணும்னு தான் நினைச்சேன். ஆனால் இன்னைக்கு வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, அதனால எங்கேயும் போக முடியாது இன்னைக்கு.
சரி, இப்போ வேலையில பாரு, நான் போயிட்டு வரேன்னா.
ஆ சரிம்மா. மகாவும் என்ன செஞ்சுட்டு இருக்காளோ தெரியல, பார்த்தே இப்போ 4 நாள் இருக்கும். நேராக போய் பேசலான்னு பார்த்தா நமக்கு வேலைக்கே சரியா இருக்கு. கால் பண்ணாலும் பகல்ல பண்ணாதீங்கம்பா. நான் பகல் பூரா வேலை பார்த்துட்டு ராத்திரி எப்படி தூங்குதமே தெரிய மாட்டேங்குது. நைட்டு கால் பண்ணவும் முடிய மாட்டேங்குது. ச்சே, என்ன வாழ்க்கை. சீக்கிரமே இதுக்கு ஒரு முடிவு வரணும். சீக்கிரமே அப்பா அம்மாட்ட பேச போறோம்னா பேசிட்டாலே என்னமோ அடிக்கடி கேட்கவும் ஒரு மாதிரி இருக்கு. சரி, எதுனாலும் அவளே ஃபோன் அடிச்சு சொல்லுவா.
ஏட்டி தூரமா முனியம்மா மாதிரி ஒருத்தி வார மாதிரி இருக்கு பாரு. மாதிரி இல்லக்கா, அவ தான் வரா. எதுக்கு இப்படி முறைய வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வீஞ்சிக்கிட்டு வரா? உனக்கு அவளுக்கு எதுவும் சண்டையாக்கா? நான் எப்படி அந்த முறையிட்ட சண்டை விட போறேன்? நான் உண்டியா வேலை உண்டுன்னு வீட்டுல இருக்கேன். அவளுக்கு தான் ஒரு நாள் ஒரு பொழுது அவட்டையா சண்டை இருக்காம தூக்கம் வராது. இங்க எதுக்கு வரான்னு தெரியலையே. சரி, பின்னாடி வேற எந்த வீட்டுக்கும் போறதுக்கும் கூடி வருவாளா இருக்கும். ஏட்டி கிட்ட வந்து நிக்கா, சத்தம் போடாத, கண்டுக்கிடாத மாதிரி இரு. அப்புறம் வெள்ளத்தாயி மத்தியானத்துக்கு என்ன குழம்பு கறி? ஒருத்தி காதுல கையை வச்சுட்டு வந்து நிக்கேன், எவ்வளவு திமிரு இருந்தா ரெண்டு பேரும் கண்டுக்கிடாத மாதிரி பேசுவாள்வோ. ஏ தில்லாட்டையிலா யாருக்கா சொல்லுதா? ஏட்டி அவ பேச பார்த்தா நம்மகிட்ட பேச மாதிரி தான் இருக்கு. நம்மளையாக்கா ஏசுதா? ஆமாட்டி, இதுக்கு மேலாம் பொத்திக்கிட்டு இருக்க முடியாது. யாரை பார்த்து சில்லாட்டங்க அந்த பிசாசு? எவ்வளே என்ன
நீ என்னவளா குதிச்சுக்கிட்டு வர? அவ வீட்ல இருந்தா நீ கிடக்க, எதனா உன் வீடா? நான் அவட்ட வந்து சண்டை போட வந்திருக்கேன், உன்கிட்ட இல்ல, நீ தூர விலகு.
என் புளுத்து போன முறை உரிச்சு போட்ட நார, நீ என்னவள என்னைய விலக சொல்லுது? நான் தாவளா பேசுனேன், என்னவளா செய்வ?
உன்கிட்ட ஒண்ணு நான் பேச வரல பாரு. எவளே மாரியம்மா, என் காதை பாரு எப்படி ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பாரு.
மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண எவ காதுல ரத்தம் வந்தா எனக்கு என்ன டீ?
இங்க வந்து நீட்டிக்கிட்டு நிக்க போ.
எவ்வளே நான் வேதனையில இருக்கிறதுனால தான் பேச முடியல. எனக்கு என்ன பேச தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? நின்னுகிட்டு தூங்குமா பேயி, படுத்துக்கிட்டு தூங்குமா நாய், ரெண்டும் ஒரே வீட்ல உட்கார்ந்திருக்கு. இப்போ
எங்கே போற மாதிரியத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தான கதையா? எவள என் வீட்டுல வந்து கணச்சிட்டு கிடக்க? எவ வீட்டுல போய் கணக்கணுமோ கணையா? என்னத்துக்கு என் வீட்டுல வந்து கத்திட்டு கிடக்க? உனக்கு நேரம் போவட்ட தெருவுல படுத்து உருளு. எவ்வளவு கேள்வி கேப்பா அவட்ட போய் சண்டை போடு. எவள என் வீட்டுல வந்து கிடக்க?
உன் மருமகள் எங்கவளே?
அதை எவ்வளவு நான் உன்கிட்ட சொல்லணும்?
அவள உள்ள ஒளிய வச்சுட்டு வெளியில உட்கார்ந்து நடிச்சிட்டு அடைக்கல ரெண்டு பேரும். முதல்ல அந்த வளர்ந்த எரும மாடை வெளியில வர சொல்லு.
நீ யார் ஏன் மருமோள பேச? எங்க இருந்தவா நீ? எங்க இருந்த விளக்கு மத்து கட்ட ஏன் முன்னாடி வந்து ஏன் மருமோளை பத்தி என்னவளா நீ பேசுற? என்னம்மா காலையிலே ஒரே சத்தமா கேக்கு. ஏட்டி நீ உள்ள போ, பெறவா. ஏம்மா என்னன்னு தானே கேட்டேன். உன்னைய போன்னு சொன்னேன். சரி நான் மறுபடியும் போய் தூங்குறேன். இப்போ உனக்கு என்ன வேணும் சொல்லிட்டு கிளம்பு.
உன் மருமகள் எங்கவளே?
நீ எதுக்கு அவளை தேடுத இப்போ?
சித்தி எவ்வளே நீங்க தான் நிக்கியோ?
எத்தே
உனவ செய்ய உன்னை அப்படியே விட்டுரும் நினைச்சியோ?
யோ என்ன நடுவுல நான் ஒருத்தி இருக்கேன், என்னைய தாண்டி ஒண்ணு நீ என் மருமகளை ஒண்ணும் கிழிச்சிட முடியாது. என்ன விவரம்னு சொன்னா அதையும் சொல்லி அழமாட்டுக்க. காத்துல கையை வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமா நிக்க.
நான் வந்திருக்கல உன் மருமவா, அவட்ட என்னன்னு கேளு.
கேக்கேன், அது வரைக்கும் கணக்காம பொத்திட்டு நில்லு. எவ்வளே என்ன செஞ்சு தொலைஞ்ச? கண்டவெல்லாம் வீட்டுல வந்து கணச்சிக்கிட்டு நிக்கா.
எத்தே அது வந்து
ஏச்சை இழியாம பேசு. மாமியார் கூட இவ்வளவு தூரம் அழுதுட்டு பயப்பட மாட்டா, அடுத்தவளுக்கு என்ன பயம் பயப்படுதா? இழியாம பேசு, இல்லைன்னா கண்ணை குத்திடுவேன். இப்போ வாயை முடிட்டு சொல்லி தொலை, எனக்கு எரிச்சலா வருது.
எத்தே அது வந்து தீபாவளிக்கு வெடி வாங்கியிருந்தோம்ல நிறையா.
ஆமா,
அதை தீபாவளி அன்னைக்கு ஒரே நாள்ல வெடிக்க முடியல தே.
சரி.
அந்த அன்னைக்கு நானும் இன்னைக்கு வெடிக்கலாம் நாளைக்கு வெடிக்கலாம்னு பார்த்து இத்தனை நாள் ஆயிட்டு. சரி இன்னைக்காவது வெடிச்சிருவோம், மழை வேற தூர ஆரம்பிச்சுட்டு வெடியெல்லாம் நமத்து போயிருமே அப்படின்னு வெடிக்கிறதுக்கு கொண்டு போயிருந்தேன்.
அடே நீ காலையில ஆட்டிட்டு போனது வெடிய மறைச்சிக்கிட்டு தான் போனியாக்கும். நானும் எதுக்கு இவ அப்படி போறான்னு நினைச்சேன். அடுத்து என்னாச்சு?
நான் வெடி வெடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்து குட்டி பிள்ளைகள் பூரா என் பெரத்தை வந்து நினைச்சுவோ. அந்தால எல்லா பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு வெடி வெடிக்கிறதுக்கு கொடுத்தேன். அதுல ஒரு சின்ன பிள்ளை யாருனே தெரியல, பாம்போல நின்றுட்டு சின்ன பொண்ணக்கா எனக்கு ஒரு வெடி தாங்க தாங்கன்னு சொல்லி கேட்டுது. அந்த அன்னைக்கு தீப்பெட்டி மாதிரி ஒரு வெடியை உரசி தூர வீசுனா டப்புன்னு வெடிக்கும். அந்த வெடியை அந்த பிளேட்டை கொடுத்தேன். அந்த பிளேட்டை மறுபடியும் மறுபடியும் சொன்னேன், பாப்பா உரசிட்டு கால் கிட்ட போட்டுறாத பாப்பா, தூரமா வீசணும் தூரமா வீசணும்னு சொன்னேன். அந்த அன்னைக்கு அந்த பிள்ளையும் சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரசி உரசி தூரமா வீசுச்சு. அந்த குச்சி நேரா பறந்து போய் முனியமத்த காதுல போய் விழுந்துருச்சு. நான் அப்படி விழுந்த உடனே பதறிட்டேன். ஐயோ காது கிட்ட போய் விழுந்துருச்சா போய் எடுப்போமே அப்படின்ட்டு எடுக்க போனா போறதுக்குள்ள வெடிச்சிட்டுதே. வெடி வெடிச்சதும் நான் பக்கத்துல நின்ன பத்தியில அந்த அன்னைக்கு நான் தான் வெடியை கொளுத்தி போட்டோம்னு நினைச்சிட்டு அந்த அத்தை என்கிட்ட சண்டைக்கு நிக்க வைப்போம். நான் வேணும்னே மனசறிஞ்சு அப்படி பண்ணலத்தே, பச்சை பிள்ளை அது கேட்டுச்சுன்னு கொடுத்தேன், தெரியாம அந்த பிள்ளை அப்படி போட்டுருச்சு, நான் என்னத்தே செய்வேன்?
ஆமா பச்சை புள்ள கேட்டுச்சு நீ கொடுத்தா பிராடல கதை. நீ தான் வெடிய கொளுத்தி போட்டுட்டு அந்த அன்னைக்கு அந்த பிள்ளைகள் மேல பழிய தூக்கி போடுறது என்ன?
ஏக்கா இப்ப என்ன செய்ய போற? அதான்டி எனக்கும் தெரியல. அவளையும் திட்டி அனுப்ப முடியாது, காது வெடிச்சு போய் வந்து நிக்கா. அவ முன்னாடி இவளை திட்டினாலும் நம்ம குடும்ப கௌரவம் கேவலப்பட்டு போகும். என்ன செய்ய, வீட்டுல இருக்கவா சரி இருந்தா நம்மளுக்கு இந்த தலையெழுத்து உண்டா? எரும மாடு மாதிரி இருந்துகிட்டு இவளுக்கு வெடி தேவையாட்டி. சரி அதெல்லாம் அவ போன பிறகு பேசிக்கலாம், அவ இருக்கிற எதுவும் பேசாத. இப்ப நீ நம்ம பிள்ளைக்கு சாதகமா தான் பேசணும். எப்படி டீ பேசுவேன்? நான் முதல்ல சமாதானமா பேசி பார்க்கேன். அவ சரிப்பட்டு வரல அப்படின்னா நீ திட்டி அனுப்பி விட்டுரு, அவ்வளவுதானே? ஆரம்பி பாப்போம். அவ முனியம்மா நான் என்ன சொல்லுதேன், இந்த பிள்ளை வெடி வெடிக்கிறதும் தப்பு இல்லை, நீ அங்கே திண்ணையில படுத்திருந்ததும் தப்பு இல்லை. கால நேரம் சரியில்லாம உனக்கு இப்படி ஆயிருக்கு. அதுக்கு அவளையும் குறை சொல்ல முடியாது, வெடி வெடிச்ச பிள்ளையும் குறை சொல்ல முடியாது, உன்னையும் சொல்ல முடியாது. சரி ஏதோ ஒரு விபத்து, தீபாவளிக்குள்ள எத்தனையோ விபத்து நடக்கும், அது தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு நடந்ததா நினைச்சு விட்டுரு.
ஓஹோ, இதான் உங்க தீர்ப்பு என்ன? செவனேன்னு படுத்து கிடந்தவ காதுல வெடி வச்சு செதறடிச்சிருக்கா நீ. இனி எனக்கு காது கேட்குமோ கேட்காதோ தெரியல. நான் இதை வந்து விபத்து நடந்துட்டு நினைச்சு விட்டணும் அப்படியா? உனக்கோ உன் மருமகளுக்கோ உன் பேரன் பேத்தியலுக்கோ உன் மவனுக்கோ இப்படி காது வெடிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
நான் தானே பேசிட்டு இருக்கேன், எதுக்கு என் குடும்பத்தை எல்லாம் சேர்த்து பேசுற?
இதுவும் பேச, இதுக்கு மேலையும் பேசுவேன்.
ஏடி இங்கிட்டு நவளே அவளை நான் பாத்துக்கிட்டேன்.
என்ன வேலை பார்க்க போற?
இங்கே என் மருமகனும் கொலை குத்தம் பண்ணல, தெரியாதனமா அந்த மாதிரி நடந்திருக்கு. பெரிய மனுஷத்தனமா சரி போனா போதுன்னு விட்டுட்டு போ. இதுக்கு மேல பேசி என்ன போகுது, என்ன செஞ்சிட முடியும் உன்னால அவளை?
என்ன செய்ய முடியுமா? இதே மாதிரி வெடியை கொண்டு அவ காதுல போட்டு வெடிக்க வைப்பேன். எனக்கு காது கேட்க விடாம பண்ணிட்டு அவ மட்டும் நிம்மதியா இருப்பாளோ?
அதான் அவ தெரியாம நடந்துட்டுன்னு சொல்லியல்ல.
நான் தெரிஞ்சே பண்ணுவேன். அவ தெரியாம பண்ணா நான் தெரிஞ்சே பண்ணுவேன்.
எவ்வளா இது வரைக்கும் அவ தப்பு பண்ணாங்க மாதிரி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்ப நான் சொல்றேன், அவ பண்ணது தப்பே கிடையாது. உன்னைய மாதிரி கெட்டதான் கேடு புத்தி பிடிச்சவளுக்கெல்லாம் காதுல வெடிய போட்டா பாரு, அதான் தப்பு. வாயில ஒரு வெடிய போட்டு வாயை செதற விட்டுருந்தா நீ இவ்வளவு தூரம் பேசுவியா?
பண்ணுவாள்ல, எங்க பண்ண சொல்லு பாப்போம்.
ஏன் முடியாதுன்னு நினைக்கியோ? நானும் உன் மேல பாவம் பார்த்து வெள்ளத்தைய பொறுமையா பேச சொன்னேன். அவ பேசினா நீ அவ குடும்பத்தையே சாப விடுத, பேரன் பேத்தி வரைக்கும் இழுக்க. இனி உன்கிட்ட எப்படி பேசினா கதை நடக்குமோ அப்படிதான் பேசணும். சின்ன பொண்ணே வீட்டுக்குள்ள போய் பெரிய வெடி குடு மாதிரி எடுத்துட்டு வா வாயில போடுறதுக்கு.
இப்ப ஏதில் இருவாள்வோ? காதுல வெடி வச்சதே தப்பு. அதை கேட்க வந்து அப்ப வாயில வேற வெடி வைப்போங்க. மருமக கறி தான் இப்படின்னா மாமியா அதுக்கு மேல இருக்காளே.
என்ன விளைய பாத்துக்கிட்டு இருக்க? போ போய் எடுத்துட்டு வா.
என்ன போறேன் தே.
மாரியம்மா
ஏன் கத்துதே?
இந்த முனியம்மா கிட்ட வச்சுக்கிட்டா உனக்கு இதுதான் நிலைமை.
ஏக்கா எந்திரிக்கா, அவளை நாலு சாத்து சாத்து. இந்த மாரியம்மாவை எவ்வளவு அடிச்சு ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது.
இந்த முனியம்மாவும் ஒரே அடியில விழுந்துருந்தவ கிடையாது டி. மருமகாரி என் காதுல வெடி போட்டா மாமியாக்காரி நீ என் வயித்துல மிதிச்சு தள்ளுதே, உன்னைய விட மாட்டேன் டி. நான் முனியம்மா கிடையாது டி, சனியம்மா. நான் அடிச்சா நீ தாங்க மாட்டே.
ஏக்கா நீ எந்திக்கா. இப்ப நீ அடிக்க அடியில அந்த சனியம்மா சாணியம்மாலா போகணும். நீ அடிச்சா தாங்க மாட்டேன்னு சொன்ன, நான் அடிச்சா நீ தாங்க மாட்டே, 4 மாசம் தூங்க மாட்டேடி.
என்ன என் மாமியார் விஜய் டைலாக்லாம் அடிக்கா? பேச பேச்ச பார்த்தா வார எலெக்ஷன்ல விஜய் நினைக்க ஓட்டு போட்டுருவா போலயே.
விட்டுருங்க. விடுங்க.